ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வந்து சனி மகா சங்கடஹர சதுர்த்திங்க. மதியத்துக்கு மேலே தான் வந்து சதுர்த்தி தேதி தொடங்கினாலுமே பொதுவாக சங்கடஹர சதுர்த்தி வந்து மாலை நேரத்தில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த வகையில் இன்னைக்கு தான் நான் வழிபாடு செஞ்சுக்கிட்டேன். நான் எப்படி எளிமையாக வழிபாடு செஞ்சுக்கிட்டேன் அது மட்டும் இல்லைங்க, இந்த பஞ்சமுக கணபதி வீட்டில் வச்சிருந்தா நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், அதோட வீட்டில் சிலைகள் வச்சிருந்தோம் அப்படின்னா சில முக்கியமான விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத வீடியோவில் போய் தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா அதுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாலை நேரத்தில் என்னுடைய எளிமையான வழிபாடு. என்கிட்ட வந்து ஒன்று வெள்ளருக்கு விநாயகர் ஒன்றும் பஞ்சமுக விநாயகர் அப்படின்னு ரெண்டு விநாயகர் இருக்கிறாங்க. அந்த பஞ்சமுக விநாயகர் வந்து எனக்கு கிஃப்டா வந்தது. இந்த வெள்ளருக்கு விநாயகர் நான் வாங்கினதுங்க. இதை வாங்கி ஒரு வாரம் விநாயகர் பாதத்தில் வச்சு அதுக்கப்புறம் வீட்டில் எடுத்துன்னு வந்து வச்சு வழிபாடு செஞ்சுக்கிறேன். பொதுவாக வந்து வெள்ளருக்கு விநாயகர் வெள்ளையாவே இருக்கக்கூடாது, ஒன்று சந்தனத்துல இருக்கணும், இல்லைன்னா மஞ்சள்ல இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு விநாயகர் கோவில் ஐயர் எனக்கு சொன்ன விஷயங்க. அதனால தான் ஃபுல்லாக எப்பவுமே கொஞ்சம் மஞ்சளும் பன்னீரும் மிக்ஸ் பண்ணி நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அழகாக ரெடி பண்ணிக்கிறேங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற பஞ்சமுக விநாயகர் வந்து ஒருத்தவங்க வந்து கிஃப்டாக கொடுத்தது. நான் இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டில் வந்து அவங்க தமிழ் ஆளுங்க தான், கிறிஸ்டினுக்காக கன்வெர்ட் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆகும்போது இந்த விநாயகர் பொம்மையை வந்து அவங்களுக்கு கிஃப்டாக கொடுத்துருக்குறாங்க. அவங்க வந்து வீடு காலி பண்ணிட்டு போகும்போது அந்த விநாயகரை எனக்கு கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த விநாயகரை வச்சு கிட்டத்தட்ட அது ஒரு ஒரு ஏழு எட்டு வருஷமா அந்த விநாயகரை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வரேங்க. பொதுவாக வந்து விநாயகரை காசு கொடுத்து வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டது, விநாயகரை வந்து திருடிட்டு வந்து தான் வச்சு வழிபாடு செய்யணும், அப்பதான் அதுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாதுங்க. விநாயகரை வந்து நம்ம காசு கொடுத்து வாங்குறத விட நம்ம யாருக்காவது நம் நம்மளுக்கு யாராவது வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா அதுக்கு பவர் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. விநாயகரை எந்த திசையில வேணா எப்படி வேணா வச்சு வழிபாடு செய்யலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான தெய்வம். ஒரு சிலர் சொல்லுவாங்க, சுவாமி சிலைகளை வாங்கி கிஃப்ட் பண்ணக்கூடாது, குறிப்பா மகாலட்சுமி சிலை வாங்கி கிஃப்ட் பண்ணக்கூடாது, நம்ம வீட்டுல இருக்கிற மகாலட்சுமி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு மூட நம்பிக்கை மாதிரி தாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நமக்கு பிடிச்சது அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு விஷயத்த மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். அது எதுவா இருந்தாலும் பரவாயில்லைங்க. சுவாமி போட்டோ இருக்கலாம், சிலைகளா இருக்கலாம், வெள்ளி விளக்கா இருக்கலாம். இந்த மாதிரி அவங்கவுங்களுடைய நிதி நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாங்கி கொடுக்கலாம். இந்த பஞ்சமுக விநாயகரை வீட்டில் வச்சிருந்தோம் அப்படின்னா நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும். பொதுவாக வந்து பஞ்சமுக ஆஞ்சநேயர் கேள்விப்பட்டிருப்போம். பஞ்சமுக விநாயகர் வந்து நிறைய பேர் வச்சிருக்க மாட்டாங்க, ஒரு சிலர் வச்சிருப்பாங்க. இது நானா இதை இவரை தேடி போலங்க, அவராக தான் என்னை தேடி வந்தார். அழகாக இதுக்கு வந்து அபிஷேகம்லாம் பண்ணுறதெல்லாம் இல்லைங்க. சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு பன்னீரில் நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபாடு செஞ்சுப்பேன். வாரத்துக்கு ஒரு தரம் சுத்தமான தண்ணியில் கழுவிப்பேன், அவ் அவ்வளோதாங்க. விநாயகரோட அருளை பெறணும் அப்படின்னா எல்லா நாளுமே ஏற்ற நாள் தான். விநாயகருக்கு இந்த நாள் அந்த நாள் அப்படின்னு கிடையாது. முழு முதற் கடவுள். எந்த ஒரு வேலை செய்யறதா இருந்தாலுமே விநாயகரை நம்ம வழிபாடு செஞ்சுட்டு தான் ஆரம்பிப்போம். இருந்தாலுமே விநாயகரோட அருளை பெறுவதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திதி அப்படின்னா அது வந்து சதுர்த்தி திதிங்க. அதிலும் தேய்பிரையில வர சங்கடஹர சதுர்த்தி ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அன்னைக்கு நம்ம விநாயகரை அன்னைக்கு ஒரு நாளாவது வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய தீராத துன்பங்கள் தீரும், வேண்டிய வரங்கள் கிடைக்கும் அப்படின்றது நிறைய பேரோட நம்பிக்கைங்க. காரிய தடை விலகணும், திருமண தடை விலகணும், வெற்றி கிடைக்கணும், செல்வம் பெருகணும், இப்படி எல்லா பிரச்சனை தீரணும் அப்படின்னாலும் விநாயகரை வழிபாடு செய்யலாம். விநாயகரை வழிபடுறது சிறப்பானது அப்படின்னாலும் விநாயகர் பெருமானோட சில வடிவங்களே நம்ம வழிபாடு செய்யும் போது அதனுடைய பலன் அப்படின்றது நமக்கு இரட்டிப்பாகுங்க. அப்படி அதீத பலன் தரக்கூடிய பஞ்சமுக விநாயகரோட சிறப்புகள் பத்தி நம்ம ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலாங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. என்கிட்ட தாமரை பூ இருந்தது, அதை வந்து அழகா விநாயகருக்கு வச்சுட்டு இந்த வெள்ளருக்கு விநாயகருக்கு மல்லிப்பூனால் அலங்காரம் பண்ணிக்கலாம். எப்பவுமே விநாயகர் வழிபாடு அப்படின்னா அதுல தவிர்க்க முடியாத ஒரு விஷயம் அப்படின்னா அருகம்புல்லுங்க. எல்லா இடத்துலயுமே வளரக்கூடிய அருகம்புல் தான். நம்ம கண்ட இடத்துல இருந்தா எடுத்துன்னு வந்து விநாயகருக்கு வைக்கக்கூடாது. நல்லா சுத்தமான இடத்துல இருக்கிற அருகம்புல்ல அழகா எடுத்து சுத்தமா பன்னீர்ல கழுவி மஞ்சள்ல கழுவி அது வந்து விநாயகருக்கு வைக்கணுங்க. வெள்ளை இருக்கும் பூ கிடைச்சா கூட விநாயகருக்கு வைக்கலாங்க. வெள்ளை இருக்கும் பூ, அருகம்புல்லு, நமக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்கள் வச்சு வழிபாடு செஞ்சுக்கலாம். இன்னைக்கு சனிக்கிழமை அப்படின்றதுனா சனிக்கிழமை அப்படின்னா பெருமாளுக்கு உகந்த நாள், சனி பகவானுக்கு உகந்த நாள். இன்னைக்கு ஒரு சிறப்பு தீபம் ஒண்ணு ஏத்த போறாங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான தீபம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வழிபட்டா எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் அது வந்து நீங்கிடும். விநாயகர் வடிவங்கள்ல வந்து இரட்டை விநாயகர் மற்றும் வலம்புரி விநாயகர் ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் ஒரு முகத்தோட இருக்கிற விநாயகரை தான் நம்ம தரிசனம் பண்ணிருப்போம், வீட்லயும் வச்சுட்டு இருப்போம். விநாயகர் ஒரு முகத்தோடு நமக்கு அருள் புரிவதோடு ஐந்து முகங்களோடு பஞ்சமுக கணபதியாக சில கோவில்ல வந்து காட்சி கொடுப்பார். சில வீடுகளே வந்து பஞ்சமுக தோற்றமுள்ள கணபதி சிலை வச்சு வணங்கி வழிபாடு செஞ்சுட்டு வராங்க. பஞ்சமுக ஆஞ்சநேயர் தெரியும், அது என்ன பஞ்சமுக விநாயகர் அப்படின்னு தானே கேக்குறீங்க. வாங்க அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். இப்ப ஸ்பெஷல் தீபம் ஏத்துறதுக்கு ஒரு பிளேட் வச்சுட்டு இன்னைக்கு சனிக்கிழமை அப்படின்றதுனால துளசி இலைகள் வச்சுட்டு அதுக்கு மேல விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச அருகம்புல் வச்சு நடுவுல ஒரே ஒரு விளக்கு, மண் அகல் விளக்கு. அகல் விளக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரணும், செல்வம் பெருகணும் அப்படின்னு விநாயகரையும் பெருமாளையும் நம்மளுடைய குலதெய்வத்தையும் வேண்டிட்டு ஒரு ஒரு ரூபா நாணயம் அது மே அது மேல வச்சுட்டு அதுக்கு மேல விளக்கு வச்சுதான் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய் விட்டு தீபம் ஏத்தணுங்க. திரி வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். பொதுவாக வந்து விநாயகர் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் ரொம்ப விசேஷங்க. எனக்கு தேங்காய் எண்ணெய் காலி அடிச்சு வாங்கணும், அதனால நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிறாங்க.
நம்ம திரி எடுத்துக்கிறோம். ஒயிட் கலர் திரி எடுத்துட்டு அதில் வந்து வெட்டி வேர் ஒரு திரி அளவுக்கு சின்னதாக கட் பண்ணிட்டு அந்த ரெண்டு திரி, ஏன்னா திரியை ஒத்த படையாக போட மாட்டோம், ரெண்டு படையாக தான் போடுவோம். அதுக்கு நடுவில் இந்த வெட்டி வேரை நல்லா கையில் திரிச்சு அதில் வச்சுட்டு நம்ம தீபம் ஏற்றும் போது உண்மையிலே அதுக்கு ஒரு சக்தி இருக்குங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பவுமே விநாயகர் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வெற்றி வேரில் தீபம் ஏற்றி பாருங்கள், சூப்பரான பலன் கிடைக்குங்க. தொடர்ந்து பதினோரு நாளோ இருபத்தி ஏழு நாளோ உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு வேண்டுதலை வச்சு இந்த தீபம் ஏற்றும் போது கண்டிப்பாக அதுக்கான பலன் நமக்கு கிடைக்குங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு முதல்ல நிலவாசல்ல போயிட்டு தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறை இருக்கிற எல்லா தீபம் ஏற்றிட்டு இந்த ஸ்பெஷல் தீபம் தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தியில நம்மளுடைய சங்கடங்கள் தீரணும், கடன் பிரச்சனை தீரணும், நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும், நோய் தீரணும், இந்த மாதிரி என்னெல்லாம் தீரணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் தீரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு தீபம் ஏற்றிக்கணுங்க. பஞ்சமுக விநாயகர் வீட்டில் இருந்தா நமக்கு என்னென்ன பலன் கிடைக்கும்? பஞ்ச அப்படின்றா ஐந்து, இது எல்லாருக்குமே தெரியுங்க. முகி அப்படின்றா முகமுடையவர். ஐந்து முகங்களை கொண்ட கணபதியை பஞ்சமுக கணபதி அப்படின்னு சொல்றோம். இந்த ஐந்து முகங்களும் வெவ்வேறு திசை நோக்கி இருக்குங்க. கணபதியோட ஐந்து முகங்களும் நம்ம உடம்போட ஐந்து பிரிவுகளை குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே கணபதியோட ஆளுகைக்கு உட்பட்டவை அப்படின்னு சொல்றாங்க. இறுதியில சச்சிதானந்த நிலைமைக்கு நம்மை அழைத்து செல்பவர் யாருன்னா விநாயக பெருமான். நம்ம உடம்புல உள்ள அன்னமய பிரிவு, பிராணமய பிரிவு, மனோமய பிரிவு, விஞ்ஞானமய பிரிவு மற்றும் ஆனந்தமய பிரிவு ஆகியவற்றை விநாயகருடைய ஒவ்வொரு முகங்களும் நம்ம வந்து கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்றது. நம்ம உடம்புல இருக்கிற ஐந்து முகங்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி விநாயகரோட ஐந்து முகத்துக்கு, பஞ்ச முகத்துக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால இது கண்டிப்பா இருக்கணும், இதை வாங்கி வச்சே ஆகணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. எனக்கு வந்த மாதிரி உங்களுக்கும் வந்தது அப்படின்னா அழகா அதை வச்சு வீட்டுல வச்சு வழிபாடு செய்வாங்க. ஒரு சிலர் சொல்றாங்க பஞ்சமுக விநாயகரை வீட்டுல வச்சு வழிபாடு செய்யக்கூடாது, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. எல்லா விநாயகரையும் எல்லா தெய்வங்களையும் வீட்டுல வச்சு வழிபடலாம், வழிபாடு செய்யலாம். அது வந்து நாமளா விரும்பி போறதை விட அவங்களா நம்ம வீடு தேடி வரும்போது அதுக்கு எவ்வளவு சக்தி இருக்கும் அப்படின்றத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. பஞ்சமுக கணபதியை வழிபடுறவங்க கடைசியில ஆனந்த நிலையை அடைவாங்க அப்படின்றது தாங்க பஞ்சமுக கணபதியோட முக்கியமான ஒரு தாத்பரியம் அப்படின்னே சொல்லலாங்க. விநாயகர் பெருமான் இந்த உலகத்துல இன்பமான வாழ்வதற்குரிய வழிகளையும் கடைசியில நிலையான ஆனந்த நிலையை அடைவதற்கான வழியையும் அருளக்கூடியவர் அப்படின்றத உணர்த்துவதுதான் பஞ்சமுக விநாயகர் உருவத்தோட சிறப்பு. நோய்கள், பிரச்சனைகள், குழப்பங்கள் இல்லாத சீரான வாழ்க்கையை வாழணும் அப்படின்றவங்க பஞ்சமுக விநாயகர் வடிவத்தை வழிபடலாம். பஞ்சமுக விநாயகர் உங்க வீட்டுல இருக்கும் பட்சத்துல நீங்க பரிபூரணமாக விநாயகரோட அருளை பெறணும் அப்படின்னா தொடர்ந்து வழிபாடு செய்யலாம். இவங்க சொல்றாங்க அவங்க சொல்றாங்க அப்படின்னு பஞ்சமுக விநாயகர் வீட்டுல வச்சிருக்கேன், அதை வழிபாடலை எடுத்து பீரோல வச்சுட்டேன், பரன் மேல வச்சுட்டேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த பயம் உங்களுக்கு தேவையில்லைங்க. விநாயகரை வீட்டுல வச்சு தாராளமா வழிபாடு செய்யலாம். இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு தீபம் ஏத்திக்கிறேங்க. ஓம் விக்னங்களை தீர்க்கும் விநாயகா போற்றி போற்றி அப்படின்னு நூத்தி எட்டு தரம் அர்ச்சனை பண்ணிக்கிறாங்க.
இன்னைக்கு வந்து மல்லிப்பூ இருந்ததுனால மல்லிப்பூனால அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. ஓம் கம் கணபதையே போற்றி போற்றி அப்படின்ற மந்திரத்தையும் சொல்லலாம். விநாயகருக்கு நிறைய மந்திரங்கள் இருக்குங்க. நம்மளுடைய சங்கடங்கள் தீரணும், நம்மளுடைய விக்னங்கள் தீரணும் அப்படின்னா எப்பவுமே சங்கடஹர சதுர்த்தியில ஓம் விக்ன விநாயகா போற்றி போற்றி, ஓம் சங்கடங்கள் தீர்க்கும் விக்ன விநாயகா போற்றி போற்றி அப்படின்ற மந்திரத்தை சொல்லிக்கலாங்க. அழகா இன்னைக்கு ரொம்ப எளிமையா வீட்லயே வழிபாடு செஞ்சுட்டேங்க. நான் இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டுல பக்கத்துலேயே விநாயகர் கோவிலுங்களா, அடிக்கடிக்கு போயிட்டு விநாயகர் இந்த ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்தியும் மிஸ் பண்ணாம போயிடுவேன். ஆனா இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து ஒரு தடவை கூட கோயிலுக்கு போக முடியல. இங்க இருக்குன்னு சொன்னாங்க, கொஞ்சம் தூரத்துல இருக்கு. ஒரு தடவை கண்டிப்பா போய் பார்த்துட்டு வரணுங்க. இப்ப நிறைய பேர் சாமி படங்கள் மட்டும் இல்லாம பலர் வந்து தங்களுடைய இஷ்ட தெய்வங்களுடைய சிலைகளை வீட்டுல வச்சு வழிபாடு செய்யறாங்க. நம்மளுடைய விருப்பத்திற்காக சாமி சிலைகளை வாங்கி வச்சுட்டு முறையா பூஜைகள் வழிபாடுகள் செய்யல அப்படின்னா அதுக்கு வந்து சில கஷ்டங்கள் நமக்கு வரும். நம்ம வந்து அந்த விதிமுறையை சரியா பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்த முடியும் அப்படின்றவங்க மட்டும்தான் வீட்டுல சுவாமி சிலைகளை வாங்கி வைக்கணும். இல்லைன்னா படங்கள் வச்சு வழிபாடு செய்யலாங்க. சாமி சிலைகளை வீட்டுல வைக்கிறதுக்கு மட்டுமில்ல, தொடர்ந்து பராமரிக்கவும் சில விதிமுறைகள் இருக்குங்க. அதை முறையா பின்பற்றினா மட்டுமே அந்த தெய்வத்தோட அருளும் அதிர்ஷ்டமும் நமக்கு கிடைக்கும். அப்படி செய்யல அப்படின்னா அந்த தெய்வங்களுடைய கோபத்துக்கு நம்ம ஆளாக வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேர் வந்து சாமி சிலைகளை வச்சு வழிபட வழக்கம் இருக்கும். ஆனா வீட்டுல கடவுள் சிலைகளை வைக்கும் போது சில விதிமுறைகளை பின்பற்றணுங்க. அப்போதான் வீட்டுல நல்ல அதிர்ஷ்டம் வரும். வீட்டுல பூஜை அறையில இந்த கடவுள் சிலைகளை வைக்கும் போது சில தவறுகளை தெரியாம கூட நாம செஞ்சா கூட நமக்கு வந்து கெட்ட விளைவுகள் ஏற்படுங்க. சிலைகளை சரியான திசையில வச்சா வீட்டுல நல்ல சக்தி கிடைக்கும். வீட்டுல அமைதியான சூழல் வருங்க. வீட்டுல மகிழ்ச்சி அதிர்ஷ்டம் பெருகுவதற்கு சாமி சிலைகளை வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன விதிமுறைகளை பின்பற்றணும். ஓ சுவாமி சிலைகளை வீட்டுல வைக்கும் போது அது எப்பவுமே சின்ன சைஸ்ல மட்டும்தான் இருக்கணும். அஞ்சு இன்ச்சுக்குள்ள இருக்கணும். குறிப்பா என்ன சொல்லுவாங்க, வீட்டுல இருக்கிற குடும்ப தலைவர் இருப்பார் பாத்தீங்களா, அவருடைய அந்த கட்ட கட்ட விரல் சைஸுக்குள்ளதான் வந்து சிலைகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கோவில்ல இருக்கிற மாதிரி பெரிய அளவுல நம்ம வீட்டுல வைக்க கூடாது. விநாயகர் சிலைகளை எப்பவுமே தனியா வைக்க கூடாதாங்க. பக்கத்துல மகாலட்சுமியோட சிலையை கண்டிப்பா சேர்த்துதான் வைக்கணுமா. அதே போல ராமர் சிலை வைக்கிறோம் அப்படின்னா அனுமர் வந்து முதுகை காட்டியபடி இருக்கிற சிலை வைக்க கூடாதுங்க. அனுமர் வந்து வழிபடுறவங்கள பார்த்த மாதிரி இருக்கிற சிலையை தான் நம்ம வைக்கணும். இப்படி வச்சாதான் வீட்டுல அமைதி நிலவும், அதிர்ஷ்டம் உண்டாகும். அதே போல ராமர் தனியா இருக்கிறது போன்ற சிலையை வீட்டுல வைக்க கூடாது. ராமர் சீதையோடு இருக்கிற மாதிரி, அப்படி இல்லைன்னா ராமரோட பட்டாபிஷேகம், அதுல வந்து ராமர், சீதை, லக்ஷ்மணர், அனுமர், பரதர் இந்த மாதிரி பரிவாரங்களோட இருக்கக்கூடிய பட்டாபிஷேக போட்டோவோ சிலையோ வீட்டுல வைக்கிறது நமக்கு வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பை தருங்க. பூஜை அறையில நிறைய விநாயகர் சிலை வைக்க கூடாதாங்க. அப்படி வச்சா துரதிருஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதுக்கு பதிலா விநாயகர் சிலைகளை வீட்டுல வெவ்வேறு இடத்துல வச்சுக்கலாம். இது வந்து தெய்வத்தை மதிக்கும் விதமாக வீட்டுல இருக்குங்க.
வீட்டுல வந்து நல்ல சக்தியும் உண்டாகும். சிலைகளை வெவ்வேறு திசையில் வச்சா கெட்ட சக்தி குறையும், வீட்டுல வந்து அதிர்ஷ்டம் பெருக்கும். சாமி சிலைகளை வீட்டுல எப்பவுமே கிழக்கு, வடக்கு, வடகிழக்கு திசைகளை வச்சா மட்டும்தான் செழிப்பு அதிர்ஷ்டம் உண்டாகும். இப்ப நிறைய நிறைய பேர் கிஃப்ட் கொடுக்குறாங்க விநாயகர் சிலை அப்படின்னா அது எல்லாமே பூஜை அறையில வச்சிடாம நம்ம வீட்டுல எங்க வேணா வச்சுக்கலாங்க. சுத்தமான இடத்துல நம்ம வச்சுக்கணும். விநாயகருக்கு எந்த திசையுமே கணக்கு கிடையாது. மற்ற தெய்வங்களுக்குன்னா கூட திசைகள் கணக்கு. விநாயகரை எந்த திசையில எப்படி வேணாலும் வச்சு வழிபட வழிபாடு செய்யலாம். அந்த மாதிரி விநாயகர் சிலை ஒரே இடத்துல பூஜை அறையில வைக்காம உங்களுக்கு நிறைய இருக்கு அப்படின்ற பட்சத்துல ஹால்ல வைக்கலாம், இல்ல வாசல்ல ஒரு மாடை மாதிரி வச்சுட்டு அங்க விநாயகர் வைக்கலாம். இந்த மாதிரி நிறைய இடத்துல நம்ம பிரிச்சு வச்சுக்கணும் அப்படின்னாலுமே வீட்டுல நல்ல ஒரு அதிர்ஷ்டம் உண்டாகுங்க. அதே போல கடவுள் சிலை உடஞ்சிடுச்சு அப்படின்னா லேசான சேதம் ஏற்பட்டிருந்தா கூட அதை வந்து எடுத்து நம்ம ஆத்துலயோ இல்லைன்னா கடல்லையோ போட்டோனாங்க. நம்ம கோவில்ல எடுத்துமே வச்சுட்டு வர்றது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு தவறான விஷயங்க. எப்பவுமே வந்து நிறைய பேர் என்ன பண்றாங்க, வீட்டுல வந்து படம் உடஞ்சிருச்சு இல்ல சிலை உடஞ்சிருச்சுன்னா அதை எதுவுமே ஏதாவது ஒரு கோவில்ல ஏதாவது மரத்து கீழே வச்சுட்டு வந்துடுறாங்க. அந்த மாதிரி வைக்கவே கூடாதாங்க. நம்ம அதை என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம எடுத்து ஒரு இடத்துல நம்ம வீட்லயே ஒரு இடத்துல ஒரு பக்கமா வச்சுட்டு எப்பயாவது கடலுக்கு போவோம் பாத்தீங்களா, இப்ப எதுவுமே கடல்ல விட்டுடலாம், அப்படி இல்லைன்னா ஓடுற ஆறுல விட்டுடலாங்க. இதுதான் கடவுளுக்கு நாம செய்யற மரியாதை. அதை விடுத்து கோவில்ல எதுவுமே வச்சுறது, மரத்துக்கு கீழே வச்சுறது, இந்த தவறை நம்ம செய்யவே கூடாதுங்க. இதனால நமக்கு கஷ்டம்தான் வருங்க. வீட்டுல நல்ல சக்தி நிலைத்திருக்க சிலைகளை நல்லா பாத்துக்கணுங்க. நம்மளுடைய பக்தியை வெளிப்படுத்தலாம். வீட்டுல அமைதியான சூழல் நிலவும். வீட்டுல சேதமடைந்த நிலையில இருக்கும் சிலைகள் அல்லது படங்களை எப்பவுமே வச்சிருக்க கூடாது. இதனால தீய சக்திகள் அதிகம் ஈர்க்கப்படுங்க. வீட்டுல சாமி சிலைகளை வச்சிட்டு இருக்கவங்க வாரத்துக்கு ஒரு முறை அப்படி இல்லைன்னா மாசத்துக்கு ஒரு முறையாவது அதை சுத்தமான தண்ணீரோ பாலோ ஊத்தி அபிஷேகம் பண்ணலாம். பால் ஊத்த முடியலன்னா கூட பரவாயில்லங்க, சுத்தமான தண்ணியில அபிஷேகம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு பூ வச்சு நம்ம வந்து வழிபாடு செய்யணுங்க. சாமி சிலைகளை வீட்டுல வச்சு மந்திரங்களை சொல்லி அந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செஞ்சாலே அந்த தெய்வம் அந்த வீட்டுல குடியேறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தினமுமே ஏதாவது நைவேத்தியம் கண்டிப்பா வைக்கணுங்க. எதுவும் இல்லாட்டி கூட பரவாயில்லங்க, ஒரு வாழைப்பழம் இல்லாட்டி கொஞ்சம் கல்கண்டு, சர்க்கரை, அவல், பொரி, கடலை இது மாதிரி ஏதாவது ஒண்ணு வச்சு வழிபாடு செய்யணும். ஏன்னா உயிருள்ள தெய்வம் நம்ம வீட்டுல வந்து உட்காந்துடுச்சு அப்படின்னும் போது அதை வந்து பட்னி போடக்கூடாதுங்க. ஏதாவது ஒரு நைவேத்தியம் நீங்க ஒரு கல்கண்டு வாங்கி வச்சுட்டு கூட ரெண்டு ரெண்டு கல்கண்டு கூட நைவேத்தியமா வச்சுக்கலாங்க. இந்த முறையில நம்ம வீட்டுல செலவு வச்சிருந்தோம் அப்படின்னு ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லது மட்டுமே நடக்குங்க. போட்டோ கூட சிலைகளுக்கு வந்து பவர் அதிகம்னு சொல்லுவாங்க. அதனால சிலைகள் வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. வீடியோல நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.